வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடலை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். நம்ம வந்து கடலில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி மரங்களே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. மரங்களே இல்லாட்டியும் கூட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுக்கு ஒரு பற்றாக்குறையே இருக்காது. அது எப்படி பாசிபிள்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெரைன் பிளான்ட்ஸ் அண்ட் ஆல்கே வந்து பார்த்தீங்கன்னா காரணம். அதாவது கடலுக்கு அடியில் வாழ்கிற தாவரம் மற்றும் ஆல்கே வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்கும். இந்த ஆல்கேல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டோ பிளாங்டன்ற ஒரு முக்கியமான ஆல்கே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம். இது எப்படி நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். இந்த சூரிய ஒளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் நீரை வந்து ஊடுருவி அந்த பிளான்ட்ஸை போய் சேரும். அப்படி சேர்றப்ப என்ன ஆகும்னா, இந்த கார்பன் டை ஆக்சைடும் சன்லைட்டும் சேர்றப்ப சுகராக வந்து பார்த்தீங்கன்னா மாறும். இந்த சுகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துலையுமே நடக்கும். ஆனால் இது வந்து கடலில் நடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் இந்த கடலில் நடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்குது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதமான ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு சப்ளை பண்ணிருக்கு. நன்றி.